20 June 2024 social மீடியாவில் எங்கே பார்த்தாலுமே kallakurichiயில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷ சாராயம் குடிச்சு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 40 பேர் வரைக்கும் இறந்துருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். kallakurichi டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற கருணாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, விஷ சாராயம் குடிச்சு 40க்கும் மேற்பட்டவங்க இறந்துருக்காங்க. ட்ரீட்மெண்ட்ல இருக்கவங்களும் பொழைப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. எதனால இந்த 40 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா, சாராயத்துல methanol அப்படிங்கிற ஆசிடை வந்து கலந்துருக்காங்களாம். ஒரு ஆசிடை குடிச்சாங்க அப்படின்னா டெத்து தான் வந்து ப்ராபபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கும், பொழைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். அண்ட் அந்த ஊர்ல இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதுக்கு கவர்மெண்ட் தான் காரணம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வாய்ஸ் அவுட் பண்றாங்க. நிறைய பேர் இந்த இஷ்யூவை பத்தி பேசிட்டும் இருக்காங்க. அண்ட் ஜெயக்குமாருமே வந்து என்ன ட்வீட் போட்டிருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம் தான். அண்ட் சினி ஃபீல்டில் இருக்கவங்க யாருமே வந்து இதை பத்தி பேசவே இல்லை. வெறும் விஜய் மட்டும்தான் இந்த இஷ்யூ பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. tamil nadu மக்கள் கொடுத்த வாய்ப்பை விஜய் மட்டும்தான் ஒழுங்கா பயன்படுத்தியிருக்காரு. மற்ற எந்த ஆக்டர்ஸுமே வந்து இதை பத்தி வாய்ஸ் அவுட்டே பண்ணல. ஏன் சினி ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாரும் இதை பத்தி பேசுறதுக்கு பயப்படுறாங்கன்னு தெரியல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்கள் கொடுக்குற 200 ரூபாய் டிக்கெட் காசுல தான் நீங்க 100 கோடி 200 கோடி சம்பாதிக்கிறீங்க. அப்படி இருக்கும் போது மக்கள் பிரச்சனைக்கு நீங்க ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து ஜெயக்குமார் அவரோட ட்வீட்ல சொல்லியிருந்தாரு. விஜயுமே தமிழக வெற்றி கழகமோட அஃபீஷியல் ட்வீட் பேஜ்ல அவரும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, இனிமேல் இந்த மாதிரி நடக்காம தமிழக அரசு பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருந்தாரு. இந்த ட்வீட் பார்த்தோன்னே எல்லாருமே 2026ல என் தலைவர் வந்துருவாரு, அவர் தமிழ்நாட்டை பார்த்துப்பாரு அப்படின்ட்டு அவர் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா கவர்மெண்ட் வழக்கமா நிதியுதவி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இறந்தவங்க குடும்பத்துக்கு 10 லட்சமும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிற குடும்பத்துக்கு 50,000 கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஎம்கே ஒரு பக்கம் இருக்க, ஏடிஎம்கேவும் அவங்க சைட்ல இருந்து இறந்தவங்களோட குடும்பத்துல இருக்கிற பசங்களோட கல்வி செலவெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸை வச்சு யார் யார் எப்படி எப்படிலாம் பெனிஃபிட் ஆகலாம்னு பாக்குறாங்களே தவிர நிஜமால இந்த இஷ்யூவை இனிமேல் சார்ட் அவுட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அண்ட் விஜயுமே இப்போ kallakurichiக்கு போயிருக்காரு, இறந்தவங்களோட குடும்பத்தையும் பார்க்க போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களையும் பார்க்க போயிருக்காரு. ஸோ நீங்க இந்த இஷ்யூ பத்தி என்ன நினைக்கிறீங்க, இதுக்கு காரணம் யாரா இருக்கலாம் அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.